கோவை அரசு மருத்துவமனையில் நோயாளிகளை அழைத்து செல்ல வீல் சேர் இல்லை என கூறப்படும் நிலையில் நடக்க முடியாத வயதான நோயாளியை அவரது மகன் தோளில் சாய்த்து கைத்தாங்கலாக அழைத்து சென்ற வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்போம். கார்த்திக், வணக்கம். அரசு மருத்துவமனையில் எப்படி வீல் சேர் இல்லாம போச்சு கார்த்திக்? இந்த சம்பவம் குறித்து மருத்துவமனை தரப்புல ஏதாச்சும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கா? விவரங்கள்.
வணக்கம். கோவை அரசு மருத்துவமனையில் சௌரிபாளையம் பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ் என்பவர் சர்க்கரை வியாதி காரணமாக அவர் காலில் அடிபட்டு அந்த காயத்திற்காக சிகிச்சைக்கு வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று அவர் மூன்றாவது தளத்திலிருந்து கீழே அழைத்து செல்வதற்கு வீல் சேர் வசதி இல்லை எனவும், வீல் சேர் கேட்கப்பட்டதுக்கு அங்க ஒப்பந்த பணியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் கீழே அழைத்து செல்ல 100 ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவருடைய மகன் அவருடைய தந்தையை தோளில் சாய்த்தவாறு காலில் அந்த காயத்துடனே அந்த அவருடைய தந்தையை அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியே அழைத்து செல்லக்கூடிய வீடியோ தற்போது வெளியாகி இருக்கு. மேலும் இது தொடர்பாக மருத்துவமனை முதல்வரிடம் விளக்கம் கேட்ட பொழுது ஊழியர்கள் பணம் கேட்டதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை, ஆனால் குற்றச்சாட்டுகள் வைத்திருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். அதே சமயம் இந்த வீடியோ தொடர்பாகவும் நாங்கள் விசாரணை மேற்கொண்டு வருகிறோம். ஒப்பந்த ஊழியர்களிடம் இது தொடர்பாக விசாரணை நடத்திய பிறகுதான் என்ன சம்பவம் நடந்தது என தெரிய வரும் என அவர்கள் தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் ஒரு வயதான தந்தையை தன் மகன் சிகிச்சைக்கு அழைக்க அங்க அடிப்படை வசதிகள் மற்றும் எந்த விதமான உபகரணமும் இல்லாமல் அவர் அழைத்து செல்லக்கூடிய அந்த சூழல் அந்த வீடியோவில் இடம்பெற்றிருப்பது அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கக்கூடிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக முறையான விசாரணை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.